Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு பிடிச்ச பர்சன் ரொம்ப தீவிரமாக உங்களை நினச்சிட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த பர்சன் நினைக்கிறத உங்களுக்கு இந்த அறிகுறிகள் வைத்தே நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அந்த பர்சன் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்சன் நினைக்கிறப்போ இந்த அறிகுறிகள் எல்லாமே உங்களுக்குள்ளாடி தென்படும். முக்கியமான நான்கு அறிகுறிகள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் விரும்பக்கூடிய பர்சனுக்காக manifestation பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு கட்டத்தில் இந்த manifestation எனக்கு போதும், அதை let it go பண்ணுறீங்க. சரி, பிரபஞ்சம் எனக்கு நடத்தி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரபஞ்சத்துடைய கையில் ஒப்படைச்சிட்டு உங்களுடைய வேலைகளை நீங்கள் பார்க்குறீங்க. உங்கள் பர்சனை பற்றி நீங்கள் திங்க் பண்ணுறது கிடையாது. அதாவது அதிகமாக திங்க் பண்ணுறது கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி அல்லது ரெண்டு வாட்டி ரொம்ப கம்மியாக தான் அந்த பர்சனை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க. அவங்களுடைய நினைப்பு வந்தால் கூட அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்காமல் உங்களுடைய வேலைகளை செய்ய நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. இந்த மாதிரி இருக்கிறப்போ அந்த பர்சன் உங்களை நினைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் இந்த அறிகுறிகள் வச்சு. இன்னும் சிலருக்கு எப்படின்னா, நீங்கள் manifestation பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனால் அந்த பர்சனுக்காக இருபத்தி நான்கு மணி நேரமாக அவங்கள பற்றி திங்க் பண்ணுறது கிடையாது. உங்களுடைய வேலைகளை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அந்த பர்சனுக்கு ரொம்ப அடிக்டட் இல்லாமல் இருக்கீங்க. அதாவது இருபத்தி நான்கு மணி நேரமாக அவங்கள திங்க் பண்ணுறது, அவங்களுக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, இது எதுவுமே நீங்கள் பண்ணாமல் அமைதியாக உங்கள் வேலையை பார்க்குறீங்க, manifestation பண்ணுறீங்க. இந்த மாதிரி உங்களுடைய பர்சனை அதிகமாக நினைக்காம உங்கள் வேலைக்கு நீங்கள் ஃபோக்கஸ் கொடுக்குறீங்க. வேலையிலேயே கவனத்தை அதிகமாக செலுத்திக்கிட்டே இருக்கிறப்போ அந்த பர்சன் உங்களை டீப்பாக நினச்சாலும் சரி, இல்லை லைட்டாக திங்க் பண்ணாலும் சரி, உடனே உங்களுக்கு இந்த சிம்டம்ஸ் எல்லாமே தெரிய ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்தில் இந்த பர்சன் இனிமேல் வேணாம், நான் இவங்களை இனி டிஸ்டர்ப் பண்ண போகிறதே கிடையாது, நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விலகியும் வந்திருப்பீங்க. அந்த மாதிரி சமயத்துலேயும் உங்கள் பர்சன் உங்களை நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த பர்சனுடைய தாட்டு உங்களுக்குள்ளாடி வரும். கண்டிப்பாக அதை பிரபஞ்சம் உங்களுக்குள்ளாடி ஏற்படுத்தும். இப்போ சொல்லக்கூடிய இந்த நான்கு அறிகுறிகளில் உங்களுக்கு ஏதாவது மூன்று அறிகுறிகள் இருந்தாலுமே ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிக்கலாம் அந்த பர்சன் உங்களை திங்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஃபஸ்ட்டு அறிகுறி என்ன அப்படின்னா, அடிக்கடி கனவுல உங்கள் பர்சனை நீங்கள் பார்ப்பீங்க. அதாவது எதுவுமே சம்மந்தம் இருக்காது, நீங்கள் உங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை செய்கிறீங்க, தூங்குறீங்க. இந்த சமயத்தில் உங்களுக்கு வரக்கூடிய கனவுகளில் அந்த பர்சனும் வந்து சம்மந்தப்பட்டு இருப்பாங்க. அப்படின்னா ஏதோ ஒரு கனவு காண்றீங்க, இடையில சடனாக அந்த பர்சன் வர மாதிரி உங்களுக்கு இருக்கும். அந்த கனவுல வந்து அவங்களும் இன்வால்வ் ஆகுற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி கனவுகள் வந்து அடிக்கடி உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு இது கனவா இல்லை நினைவா அப்படின்னு சொல்லிட்டு குழப்பமும் ஏற்பட ஆரம்பிக்கும். கண்ணை முழிச்சா கூட இந்த கனவை தான் நீங்கள் ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. உங்கள் மைண்டில் வந்து இந்த கனவுகள் தான் ரிப்பீட்டடாக ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் சரியான தூக்கம் இருக்காது, இதையே நீங்கள் திங்க் பண்ணி திங்க் பண்ணி இருப்பீங்க. அப்படியே நீங்கள் தூங்கிடுவீங்க. காலையில் எந்திக்கிறப்பவும் இந்த கனவு தான் முதல்ல உங்களுக்கு ஞாபகத்தில் வரும். அந்த டேயில் வந்து அதுக்கப்புறம் அதை பற்றி நினைக்க மாட்டீங்க, உங்கள் வேலையை பார்ப்பீங்க, எல்லாமே செய்வீங்க. சடனாக உங்களுக்கு அந்த பர்சனுடைய தாட்டு வரப்போ அந்த கனவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. உடனே உங்களுக்கு வராது மைண்டில். திரும்ப திரும்ப யோசிக்கிறப்ப தான் அந்த கனவு ஓகே இப்படி வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் திங்க் பண்ண ஆரம்பிப்பீங்க. இப்படி ஒரு சைன் உங்களுக்குள்ளாடி ஏற்படுது அப்படின்னா அந்த பர்சன் உங்களை நினச்சிருக்காங்கன்னு அர்த்தம். அந்த பர்சன் ஒரு வாட்டி உங்களை டீப்பாக நினச்சாலே போதும், கண்டிப்பாக அறிகுறிகள் வந்து உங்களுக்கு இங்கே தென்பட ஆரம்பிக்கும். ஏன்னா எப்போ அந்த பர்சன் வந்து உங்களை நினைக்கிறாங்களோ அந்த எனர்ஜி ஈஸியாக உங்ககிட்ட கனெக்ட் ஆகும். ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, manifestation பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போது அந்த பர்சன் திங்க் பண்ணுறாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் வந்து உங்களுக்குள்ளாடி காமிக்கும். இதை வச்சு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அந்த பர்சன் உங்களை திங்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. செகண்ட் அறிகுறி என்ன அப்படின்னா உருவத்தோற்றம். அதாவது இப்போ நீங்கள் வேலை செஞ்சிட்ருக்கீங்க, இல்லை ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அங்கே ஒரு பர்சனை நீங்கள் பார்க்குறீங்க. அந்த பர்சனை பார்க்குறப்ப சடனாக உங்கள் நபருடைய சாயல்லே அவங்க இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும். அதாவது அந்த பர்சன் வந்து அப்படி இருக்க மாட்டாங்க, ஆனால் உங்கள் கண்ணுக்கு வந்து அவங்கள மாதிரியே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணும். திரும்ப திரும்ப உங்களுக்கு அந்த பர்சனை பார்க்க தான் தோணும். ஏன்னா உங்கள் பர்சனை வந்து ஞாபகப்படுத்துறதுனால திரும்ப திரும்ப அவங்கள நீங்கள் பார்த்துக்கிட்டே தான் இருப்பீங்க. உங்களுக்கே தோணும் இது என்னுடைய அந்த பர்சன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தாலுமே அவங்க சாயலில் இருக்கிறப்போ உங்களுக்கு திரும்ப திரும்ப அந்த பர்சனை பார்க்க தான் தோணும். இது நீங்கள் செய்கிறப்போ உங்கள் நபருடைய எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்குள்ளாடி ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அதாவது உங்கள் நபர்கிட்ட நீங்கள் பேசினது, பழகுனது இது எல்லாமே உங்களுக்கு ஞாபகத்துக்கு வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதிலே நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் உங்கள் பர்சன் உங்களை திங்க் பண்ணுறாங்க அப்படின்னு. மூணாவது அறிகுறி என்னன்னு பார்க்க போகிறோம். சடனாக வந்து டல் ஆகுவீங்க. அதாவது இப்போ நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் நீங்கள் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க, இல்லை ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அந்த விஷயங்களில் வந்து நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கீங்க. இப்போ ஒரு நபர்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து ரொம்ப கலகலன்னு எல்லாமே பேசுகிறீங்க. இந்த மாதிரி உங்களை நீங்கள் பிஸியாக வச்சுக்கிறீங்க, வேறு வேறு விஷயங்களில் வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி இருக்கிறப்ப சடனாக உங்களுக்கு ஒரு பெயின் வரும். உங்கள் மனசு வந்து ரொம்ப பாரமாக இருக்கும். சடனாக டல் ஆகுவீங்க, ரொம்ப டிப்ரெஷனாக ஃபீல் ஆகும், மனசு வலிக்கிற மாதிரி இருக்கும். அதை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ண முடியாது. அவ்வளோ ஹாப்பியாக இருந்திருப்பீங்க. சடனாக ஒரு சின்ன ஒரு சின்ன சமயத்தில் அந்த செகண்டில் வந்து நீங்கள் மாறிடுவீங்க. உங்கள் முகமே வந்து காமிச்சு கொடுத்துரும் நீங்கள் டோட்டலாக வந்து மைண்ட் அப்செட்டில் தான் இருக்கீங்க அப்படின்னு. இந்த மாதிரி ரீசனே இல்லாமல் சடனாக உங்கள் மனசு வலிக்குது, ரொம்ப பாரமாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா இதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்கள் பர்சன் உங்களை நினைக்கிறாங்க, உங்கள் கூட இருந்தால் நல்ல நல்ல மெமரிஸை நினச்சி திங்க் பண்ணுறாங்க, ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு. லாஸ்ட்டு சைன் என்னன்னு தான் பார்க்க போகிறோம். உங்கள் பர்சனை நீங்கள் மிஸ் பண்ணுற மாதிரியே ஒரு ஃபீல் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதாவது இவ்வளோ நாள் நீங்கள் மிஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க, உங்களுடைய வேலைகளில் தான் நீங்கள் கவனம் செலுத்தியிருப்பீங்க, இனிமேல் அவங்கள பற்றி திங்க் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக எதையோ நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சாதிக்கணும், ட்ரை பண்ணணும் அப்படின்னு புதிய பாதையில் நீங்கள் போய்கிட்டே இருப்பீங்க. இந்த மாதிரி உங்களுடைய வேலைகளில் நீங்கள் கவனம் செலுத்துகிறப்போ நீங்கள் சக்ஸஸ் பார்க்க ஆரம்பிப்பீங்க. அந்த சக்ஸஸில் உங்கள் பர்சன் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து உங்கள் பர்சனை வந்து மிஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. அந்த மிஸ்ஸிங் ஃபீலை வந்து வெளிப்படுத்தவே முடியாது. ஆனால் உங்களுக்குள்ளாடியே வந்து அடிக்கடி தோணிக்கிட்டே இருக்கும், அவங்க இருந்திருக்கலாமே, நம்ம பேசலாமா அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் நீங்கள் போய் பேசுகிறதுக்கு ரெடியாக இருக்க மாட்டீங்க. இந்த அறிகுறி வந்து ஒரு சிலருக்கு இருக்கும். இன்னொரு சிலருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் லவ்வர்ஸை பார்க்குறப்போ அவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சடனாக உங்களுக்கு பழைய ஞாபகங்கள் வர ஆரம்பிக்கும். உங்கள் பர்சன் கூட நீங்கள் வந்து பேசினது, அதே இடத்துல உட்காந்துட்டு நீங்கள் பேசினது, அதாவது நீங்களும் உங்கள் பர்சனும் வந்து ஒரு பிளேஸுக்கு போயிருக்கீங்க, அந்த பிளேஸில் வேறு ஏதாவது லவ்வர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்கள பார்த்தாலே உங்களுக்கு ஞாபகம் வரும். இந்த மாதிரி தான் நீங்களும் ஒரு காலத்தில் வந்து அவங்கக்கிட்ட பேசிட்டு பழகிட்டு இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பழைய மெமரிஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த இடத்துல வரும். இந்த மாதிரி இருந்துச்சுனாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்கள் பர்சன் வந்து உங்களை மிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க உங்களை அதிகமாக திங்க் பண்ணுறனால உங்களுக்கு அந்த மிஸ்ஸிங் ஃபீல் வந்து உங்களுக்குள்ளாடி வந்து ஏற்படுது. இதில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்கள் பர்சன் வந்து ஒரு டைம் உங்களை திங்க் பண்ணாலுமே அந்த எனர்ஜி உங்களை வந்து தாக்கும். அதாவது நீங்கள் ஆல்ரெடி manifestation பண்ணிகிட்ருக்கீங்க, manifestation பண்ணி முடிச்சிட்டீங்க. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுனாலுமே ஈஸியாக உங்ககிட்ட வந்து அது கனெக்ட் ஆகும், உங்களுக்கே அந்த ஃபீல் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். இதிலே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகே காய்ஸ், இப்போ நம்ம பார்த்த இந்த நான்கு அறிகுறிகளில் உங்களுக்கு எத்தனை அறிகுறிகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.